கடைசி வரைக்கும் நீ வந்து மதம் மாறுன்னு சொல்லி அவரை ஃபோர்ஸ் பண்றாங்க. அந்த ஒரு மத உணர்வு அதிகமாகி அங்க இருக்கிற அவுரங்கசீப் அவருடைய கல்லறை வந்து இடிக்க சொல்றாங்க. யாருன்னா இஸ்லாமிய மக்கள் யாருமே அங்க போய் ஜியாரத் பண்ண போறதில்ல, தொழுகை எதுக்குமே போறது, அது சும்மாதான் இருக்கு. அப்துல் கலாமை ஏத்துக்கிட்ட மக்கள் நமக்கு அவுரங்கசீப் வேணாம் அப்படிங்கிறாங்க. அவங்களுடைய அந்த ஸ்டிக்கர்ஸ் எல்லாம் கொண்டு போய் டாய்லெட், டஸ்ட்பின், மத்த பொது இடங்கள் எல்லாம் ஒட்டி வச்சு அதை வந்து அவமானப்படுத்துறாங்க. அவருடைய உருவ ஸ்டிக்கரை எரிக்கும் போது பச்சை கலர் துணியை போட்டு எரிச்சாங்க. கிட்டத்தட்ட ஒரு இருநூறு முன்னூறு பேர் எங்க இருந்து வந்தாங்கன்னே தெரியலங்க சார். நாகூர்ல இறங்கி வீடுகள், கடைகள், குறிப்பா பார்த்தோம்னா இந்துக்கள் கடைகளா அடிச்சு நொறுக்கி இருக்காங்க சார். கலர் பொடி உன் மேல பட்டா ஹராம், எங்களுக்கு விஷ் பண்ணா ஹராம்னு சொல்றேல, அப்ப உன் கடையில எதுக்கு நாங்க கலர் பொடி வாங்கணும்னு சொல்லிட்டு கடைகளை ஃபுல்லா பைகாட் பண்ணாங்க சார். அதுக்கு வந்து இஸ்லாமியர்கள் யாருமே வந்து நீங்க கடைகள் போட வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க சார். இந்தியா முழுவதும் இருக்கும் இந்து சகோதர சகோதரிகள் மனசுல ஒரு பெரிய ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தி, அப்படி என்ன உங்களுக்கு ஒரு வெறித்தனம்?
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்து இருக்கிறார் தேசியவாதி Sahanaz Begum அவர்கள். வணக்கம் ஜி.
வந்தே மாதரம். வணக்கம் சார்.
ஜி, நாக்பூர்ல உள்ள இந்துக்கள் வந்து இனி நாங்க இந்துக்கள் கடையில மட்டும்தான் வாங்குவோம், அங்க மட்டும்தான் வியாபாரம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி அவங்க மக்களே வந்து ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுத்திருக்கக்கூடியத நிகழ்வை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
சார், இது வந்து ரொம்ப வருத்தமான விஷயமா தான் சார் நான் பாக்குறேன். இதுக்கு காரணம் வந்து ஷாவான் ஒரு மூவி வந்திருக்குங்க சார் மராட்டி மொழியில. அதாவது சத்ரபதி சிவாஜி மகாராஜ் அவருடைய பையன் ஆஹ் சாம்பாஜி மகாராஜ் அவர் வந்து அவுரங்கசீப் சிக்கி எந்த அளவுக்கு கொடுமை கொடுமைப்படுத்தப்படுறாரு, எவ்வளவு கஷ்டப்படுறாரு, அவருடைய அந்த அந்திம கிரியை கூட செய்ய முடியாம ஆஹ் அவுரங்கசீப் அவருடைய உடல் உறுப்புகளை துண்ட துண்டமா வெட்டி பத்து கிலோமீட்டர் வரைக்கும் தூக்கி போட்டுட்டு அவருடைய தலைய ஒரு ஈட்டியில சொருகி வச்சிருக்காங்க சார். மத்தவங்களுக்கும் பயம் வரணும் அப்படின்னு சொல்லி, அதாவது கடைசி வரைக்கும் நீ வந்து மதம் மாறுன்னு சொல்லி அவரை ஃபோர்ஸ் பண்றாங்க. ஆனா சத்ரபதி சிவாஜி மகாராஜுடைய மகன் சாம்பாஜி மகாராஜ் அவர் என்ன பண்றாருன்னா, நான் மதம் மாற மாட்டேன், இறுதி வரைக்கும் நான் இந்துவாத்தே இருந்து சாகுறேன்னு சொல்றாங்க இல்லையா? அதை பேஸ் பண்ணியான படம் படம் வந்து ரொம்ப நல்லா போய்கிட்டு இருக்கு. அதை பார்த்த அந்த மராட்டிய மக்கள் வந்து இந்த அளவுக்கு வந்து நம்மளுடைய மகாராஜா வந்து ஒரு இந்து மதத்துக்காக தன்னுடைய உயிரையும் அவ்வளவு கஷ்டப்பட்டு விட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லும் போது அவங்களுக்கு அந்த ஒரு மத உணர்வு அதிகமாகி அங்க இருக்கிற அவுரங்கசீப் அவருடைய கல்லறை வந்து இடிக்க சொல்றாங்க. யாருன்னா அந்த மகாராஜா இருக்கார் இல்லையா, சாம்பாஜி மகாராஜாவுடைய அந்த வம்ச வழியினர் வந்து இன்னைக்கு சிவசேனா கட்சியினுடைய எம்எல்ஏவா இருக்கிறாங்க, இன்னைக்கு ஆளும் கட்சி எம்எல்ஏவா இருக்கிறாங்க. அவங்களும் மத்த எம்எல்ஏஸும் சொல்றாங்க. பட் மக்கள் வந்து இதை அதிகமா வரவேற்கிறாங்க சார். இஸ்லாமிய மக்கள் யாருமே அங்க போய் ஜியாரத் பண்ண போறதில்ல, தொழுகை எதுக்குமே போறது, அது சும்மாதான் இருக்கு. இப்படி ஒரு கொடுங்கோலனை வந்து நமக்கு தேவையில்லை அப்படிங்கிறாங்க.
அப்துல் கலாமை ஏத்துக்கிட்ட மக்கள் நமக்கு அவுரங்கசீப் வேணாம் அப்படிங்கிறாங்க. அதுக்கு நியாயமான காரணம் சொல்லும் போது அவுரங்கசீப் வந்து அவ்வளவு கொடூரமான ம மனுஷன், தன்னுடைய தகப்பனை கூட இறுதி நாட்கள்ல தன் கூட வச்சுக்கிறாம ஜெயில அடைச்சவன், தன் கூட பிறந்த சகோதரர்களை வந்து ஆட்சிக்காக கொலை செஞ்சவன். ஆனா இப்ப நம்ம ராமரை பத்தி சொல்லும் போது அண்ணன் வந்து காட்டுக்கு போனாலும் அவருடைய பாதகைகளை வச்சு பதினாலு வருஷம் நாடு ஆண்ட ஒரு சகிப்புத்தன்மை உள்ள மதம் நம்மது. ஆனா இது முகலாயர்கள் வந்து இப்படி செஞ்சாங்க, நமக்கு வேணாம்னு சொல்லி மக்கள் வந்து ரொம்ப ஃபோர்ஸா நிக்கிறாங்க. அவங்களுடைய அந்த போட்டோஸ் எல்லாமே நான் உங்களுக்கு அனுப்பிச்சிருக்கேன் இல்லையா, அந்த போட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் பார்த்தா அவங்களுடைய அந்த ஸ்டிக்கர்ஸ் எல்லாம் கொண்டு போய் டாய்லெட், டஸ்ட்பின், மற்ற பொது இடங்கள் எல்லாம் ஒட்டி வச்சு அதை வந்து அவமானப்படுத்துறாங்க. இது வந்து நிறைய இஸ்லாமியர்கள் வந்து நம்ம முகலாயர்கள் இல்ல. இப்ப நேத்து கூட வாஜித் காசிமி அப்படின்னு ஒரு மௌலானா வந்து இந்த நாக்பூர் கலவரத்துக்கு முன்னாடியே அவர்கிட்ட கேட்கும் போது அந்த மௌலானா என்ன சொல்றாங்கன்னா, இங்க இருக்கும் இஸ்லாமியர்கள் யாரும் முகலாயர்களும் இல்ல, அரேபியர்களும் இல்ல, நம்ம எல்லாருமே வந்து இந்தியாவில் இருக்கும் இந்துஸ்தான் முஸ்லிம்கள் தான். நம்மளுடைய முன்னோர்கள், நம்மளுடைய டிஎன்ஏ எல்லாமே வந்து நம்ம நாட்டு மக்களோட தான் ஒத்து போகுது. நம்ம வந்து இதை ஏத்துக்கிட்டு தான் ஆகணும், ஏன்னா மக்களுடைய உணர்வை நம்ம புரிந்துக்கணும் அப்படின்னு சொல்லும் போது நிறைய பேர் இதை ஏத்துக்கிட்டாங்க சார். ஆனா அந்த அடிப்படைவாத இஸ்லாமியர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க இதை வந்து கொஞ்சம் பெரிய இஷ்யூவா கொண்டு போகும்போது அங்க இருக்கிற விஸ்வ ஹிந்து பரிஷத்தும் பஜ்ரங்க தளும் இதை கொஞ்சம் போராட்டமா முன்னெடுத்து கொண்டு போறாங்க. இதுக்கு முன்னாடி ஒரு நம்ம முக்கியமா சொல்ல வேண்டும்னா, ஓவைசி கட்சியை சார்ந்த அபு ஆஜ்மி அவர் என்ன செய்யறாருன்னா இந்த பிரச்சனைய கொஞ்சம் பெருசாக்குறாரு. எப்படின்னா சட்டசபையிலேயே வச்சு அவுரங்கசீப் வந்து நல்லவர், வல்லவர், அவர் வந்து இந்துக்களுக்காக கோயில் கட்டினார் அப்படின்னு சொல்லும் போது அங்க ஒரு பெரிய கன்னட குரல் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அவர் வந்து எந்த கோயிலும் படி இருந்த கோயில்களை போடாமே முகலாயர்கள் தான் வந்து இடிச்சிருக்காங்க, நீங்க வந்து தவறான தகவல் சொல்றீங்கன்னு சொல்லும் போது வரலாற்று ஆசிரியர்கள் வந்து நிறைய எடுத்துக்காட்டு சொன்னாங்க சார். அதாவது வந்து அஹ் சட்டசபையில நீங்க பேசுறது தவறுங்கிற மாதிரி எடுத்து சொன்னாங்க. இது இதோட அவரும் மன்னிப்பு ரெண்டாவது மன்னிப்பு கேட்டுட்டாங்க சார். ஆனா அவருடைய உருவ அந்த ஸ்டிக்கரை எரிக்கும் போது பச்சை கலர் துணியை போட்டு எரிச்சாங்க. அது ஃபுல்லாவே லைவ்ல பதினொன்றரை மணிக்கு பதினொன்னே கால் மணிக்கு அந்த இஷ்யூ போய்கிட்டு இருக்குங்க சார். அப்பெல்லாம் எந்த பிரச்சனையுமே இல்லை உருவ அந்த போஸ்டர் எரிக்கும் போதெல்லாம். அன்னைக்கு ஈவினிங்கேவும் ஏழு டு பத்து மணி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு இருநூறு முந்நூறு பேர் எங்க இருந்து வந்தாங்கன்னே தெரியலங்க சார். நார்ல இறங்கி வீடுகள், கடைகள், குறிப்பா பார்த்தோம்னா இந்துக்கள் கடைகளா அடிச்சு நொறுக்கி இருக்காங்க சார். பைக்கு, காரு, குறிப்பா பார்த்தோம்னா கார் இருக்கு இல்லையா, கார்ல வந்து ஹிந்து சிம்பிள்ஸ், ஜெய் ஸ்ரீராம் எழுதுனது, ஸ்வஸ்திக் சிம்பிள்ஸ், அப்புறம் அந்த கணபதி போட்டோ இருக்கிற கார், பைக் இதெல்லாம் அடிச்சு நொறுக்கி பெட்ரோல் குண்டு வீ வீசி ஒண்ணுமே இல்லாம செஞ்சுட்டாங்க. அந்த ஏரியா பூராமே நாசமாயிருச்சுங்க சார். அதுல நிறைய பேர் பசங்கெல்லாம் அழுகுற வீடியோவெல்லாம் பார்த்தோம்னா ரொம்ப வருத்தமா இருந்தது. அவங்க சொல்றாங்க, அப்ப சகோதரத்துவம் எல்லாம் இல்லையா, என்னுடைய ரெஸ்டாரண்ட் போனாலுமே பரவாயில்லை, இதே நீ வீடு நுழைஞ்சிருந்தியானா. கிட்டத்தட்ட அந்த கலவரத்தை பார்க்கும்போது வங்காளதேசத்துல என்ன நடந்ததோ அதே மாதிரிதாங்க சார் இங்கேயும் நடக்குது. ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாடி தான் அங்க இருக்க ஒரு மௌலானா ஒருத்தர் ஒருத்தர் சொன்னான், அதாவது அஹ் இந்தியாக்குள்ள பத்து கோடி இஸ்லாமியர்களை விட்டுருக்கோம் நாங்க, கூடிய சீக்கிரமே இந்தியாவை நாங்க இந்து தேசமாக மாத்துறதுக்குண்டான எல்லா வேலையும் நாங்க பார்ப்போம்னு சொல்லி ஒரு மாசம் கூட ஆகலைங்க சார். இங்க அடுத்தடுத்து அடுத்து பார்த்தோம்னா இவ்வளவு இஷ்யூஸ் வந்து ரொம்ப பெருசா போய்கிட்டு இருக்கு. இப்ப இதுக்கு முன்னாடி சகோதரத்துவமா இருந்தோம், இனி வந்து நமக்கு அது தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் அங்க இருக்க பொதுமக்களே இன்னைக்கு இறங்கி நாங்க இஸ்லாமியர் கடைகள்ல எந்த பொருளும் நாங்க வாங்க மாட்டோம்னு சொல்லி பைகாட் பண்றாங்க சார். இப்ப ஹோலி வந்தது, அஹ் நிறைய மௌலானா வந்து ஹோலி வந்து ஹராம், நீங்க ஹோலி கொண்டாட வேண்டாம், விஷ் பண்ண வேண்டாம்னு சொன்னாங்க சார். அப்ப இந்துக்கள் என்ன சொல்றாங்க, நீ விஷ் பண்ண வேண்டாம், உன் கடையில நாங்க கலர் பொடி வாங்கல, கலர் பொடி உன் மேல பட்டா ஹராம், எங்களுக்கு விஷ் பண்ணா ஹராம்னு சொல்றேல, அப்ப உன் உன் கடையில எதுக்கு நாங்க கலர் பொடி வாங்கணும்னு சொல்லிட்டு கடையில ஃபுல்லா பைகாட் பண்ணாங்க சார். ஒரு அஞ்சு பர்சன்ட் பண்ற இந்த அட்டுழியத்தினால சாதாரண பொதுமக்கள் பயங்கரமா பாதிப்பு அடைஞ்சுறாங்க சார். அது மட்டும் இல்லாம இப்ப மகாராஷ்டிராவுல வந்து ஒரு ஃபங்க்ஷன் ஒண்ணு ஆரம்பிக்கும் போது ஒன் மந்த்துக்கு அந்த இது நடக்குது சார். அது சிவபெருமானுடைய கணிபத் அப்படின்னு சொல்லி ஒரு சிவபெருமான் ஒரு மாசத்துக்கு அங்க விசேஷம் நடக்குது. அதுக்கு வந்து இஸ்லாமியர்கள் யாருமே வந்து நீங்க கடைகள் போட வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க சார். அப்ப அங்க இருக்க இஸ்லாமியர்கள் நாங்க வருஷம் பூரா இங்கதான் கடை போடுறோம், இப்ப நீங்க எங்களை போட வேணாம்னு சொல்லும் போது எங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்குது அப்படிங்கிறாங்க. அவங்க சொன்ன ஒரே விஷயம், நீங்க எங்களுக்கு பொருள் வித்தா உங்களுக்கு ஹராம் ஆயிரும், இப்போ நீங்க வெக்கேட் பண்ணிக்கோங்க அப்படின்ட்டாங்க சார். இதே மாதிரி ஒவ்வொரு இஷ்யூவா பெருசா போய்கிட்டு தாங்க சார் இருக்கு. இந்த நாக்பூர் கல கலவரம் நடந்த விஷயம் இந்தியா முழுவதும் இருக்கும் இந்து சகோதர சகோதரிகள் மனசுல ஒரு பெரிய ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தி, அப்படி என்ன உங்களுக்கு ஒரு வெறித்தனம், அது வாட்ஸ்அப்ல வர்றதை பிளைண்டா நம்புறாங்க சார். இது உண்மையா பொய்யான்னு சொல்லி கூட அதை வெரிஃபை பண்ணாம அப்படி இது பண்ணிட்டாங்க. அந்த விடியறதுக்குள்ளேயே மொத்தம் தொண்ணூத்தி ஏழு பேருனுடைய சோசியல் அக்கௌண்ட் அவங்க செக் பண்ணும்போது இவங்களுக்கும் பங்களாதேஷ் அண்ட் பாகிஸ்தானுக்கு ஐஎஸ்ஐ ஐ அதனுடைய அமைப்புகளுக்கும் பயங்கரமா லிங்க் ஆகி அங்கிருந்து அவங்களுக்கு அதாவது அவங்களுக்கு வந்து இது நீங்க இப்படி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி இன்ஸ்ட்ரக்ஷன் வந்ததாக சொல்லி மொத்தம் நூத்தி நாலு பேரை வந்து அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. நேம் லிஸ்டே வெளியிட்டுட்டாங்க சார். அதுல முக்கியமா இருந்தது ஃபஹிம் கான் அப்படின்னு ஒரு இஸ்லாமியர். அவரை என்ன பண்ணிருக்காங்கன்னா, அவரை தேச துரோக வழக்குல அவரை அரெஸ்ட் பண்ணது மட்டும் இல்லாம அவருடைய நான்கு மாடி வீடை அன்னைக்கே வந்து மறுநாள் செக் பண்ண உடனே மறுநாள் வந்து புல்டோசரை வச்சு இடிச்சிட்டாங்க சார். இந்த ஆக்ஷன் வந்து நம்ம யோகி ஆதித்யநாத் அவர்கள் செஞ்சதை இப்ப மகாராஷ்டிராவில பின்பற்றிருக்காங்க. இப்ப எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, நூத்தி நாலு பேரை அரெஸ்ட் பண்ணிருக்கீங்களா, அத்தனை பேரோட வீடை இடி அப்படின்னு சொல்லி நிக்கிறாங்க சார். இப்ப எத்தனை கடைகள் அவங்களாம் என்ன பண்ணாங்க, இஸ்லாமிய கடைகளை பூரா விட்டுருக்காங்க. இதுக்கு முன்னாடி சார் அந்த கார் பார்க்கிங் இல்ல இருக்கு இல்லையா, கார் பார்க்கிங்ல ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக்கு முன்னாடியே இஸ்லாமியர்கள் அத்தனை பேர் அவங்களோட பைக்கை எடுத்துட்டு போயிட்டாங்க சார்.
அப்ப இவங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு இங்க வந்து கலவரம் வரப்போகுது, அதனால நம்மளுடைய உடைமைகளை மட்டும் நம்ம பாதுகாக்கணும்னு சொல்லிட்டு பைக்குகள் எல்லாம் எடுத்துட்டு போயிட்டாங்க. இன்னைக்கு போலீஸ்க்கு தெரியாதா பைக்குகளை எவன் எடுத்துட்டு போனானோ அவனை பிடிச்சா யாரு உனக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தான்னு தெரிஞ்சிரும் இல்லையா? இன்னைக்கு வந்து நம்மளுடைய டெக்னாலஜி வந்து அந்த அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்குங்க சார். இப்ப சிஏஏ போராட்டத்துல எவ்வளவு பேர் கலந்துக்கிட்டாங்க, அதுல யார் யாருக்கு எவ்வளவு பணம் போயிருக்கு, மெசேஜ் எவ்வளவு கொடுத்துருக்காங்க, என்ன அமௌண்ட், என்ன கேட்டகரி வைஸா கொடுத்துருக்காங்க முதற்கொண்டு கண்டுபிடிக்கிறாங்க சார். ஒண்ணுமில்ல சார், இன்னைக்கு நான் என்னைக்கு அவங்க ஒருத்தவங்க வாட்ச் பண்ணணும்னு நினைச்சாங்கன்னா, நம்ம கவர்மெண்ட்டை சொல்றேன் நானு, வாட்ச் பண்ணணும்னா நான் கூகுள்ல என்ன சர்ச் பண்றேங்கிற முதற்கொண்டு வந்துருதுங்க சார். கிட்டத்தட்ட இருபது வருஷமா நான் மொபைல் யூஸ் பண்றேன்னா என்னுடைய ஹிஸ்டரி, நான் யாருக்கு வாட்ஸ்அப் அனுப்பிச்சிருக்கேன் எல்லாமே வந்து அவங்களுக்கு தெரிஞ்சிருது. நம்ம நம்ம நினைக்கிறோம் நம்ம கொடுக்குற மெசேஜஸோ நம்ம பேசுற பேச்சுக்களோ நம்ம அழிச்சிட்டா அதுல இல்ல இருக்காது அப்படின்னு நினைக்கிறாங்க. பட் நம்மளுடைய கவர்மெண்ட் வந்து இப்ப ரொம்ப டெக்னாலஜி வைஸா நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிருக்காங்க. அதனாலதான் இப்ப இவ்வளவு பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இது வந்து பொதுமக்கள் வந்து அதாவது நம்ம ராமர் கோயில் அந்த இது பண்ணாங்களா பிராண பிரதிஷ்டை, அந்த சமயத்திலே வந்து நிறைய பேர் வந்து எதிர்ப்பு தெரிவி தெரிவிக்கும் போதுமேவும் அப்ப நிறைய மாநில மக்கள், குறிப்பா பெண்கள் வந்து நாங்க இனிமேல் இந்துக்கள் கடையில எந்த பொருளும் வாங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி ராமர் மேல ப்ராமிஸ் பண்ணி அந்த வீடியோ நிறைய வைரலா போச்சுங்க சார். இப்ப இது வந்து ஒரு, அது எப்படி சொல்றது, தான் தலையில தானே மண்ணை வாரி போட்டுக்கிட்டாங்க சார் இவங்க, இந்த ப இஸ்லாமியர்கள் வந்து. நான் அப்படிதான் பாக்குறேன். ஏன்னா நம்ம வந்து இருக்கும் நாட்டுல நமக்கு சகோதரர்கள் யாரோ நம்ம அவங்களோட தான் இணக்கமா போகணும். பக்கத்து நாட்டுல எதிர்த்த நாட்டுல போய் அவனே அங்க கஞ்சிக்கு செத்து கிடக்கான், அவன் என்ன உனக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறது, அப்ப நீ அங்க போயிருவியா? இன்னைக்கு மதத்து மதம் முக்கியம் தான் சார், அதை விட நமக்கு நாடுதான் முக்கியம். நமக்கு இருக்கிற வீடு தான் நம்மளுடைய நாடு. நம்ம நாடை நீ வந்து பாதுகாக்காம நீ என்ன செய்ய போற? இன்னைக்கு பாகிஸ்தான் அங்க பங்களாதேஷ் ஆகட்டும், ஆப்கானிஸ்தான் ஆகட்டும், உஸ்பெகிஸ்தான், கஜகிஸ்தான், இந்த இத்தனை ஸ்தான்களுமே இன்னைக்கு கஞ்சிக்கு செத்து பிச்சை எடுக்கிறாங்க சார். பெண்களை விற்கிறாங்க சார். குழந்தைகளுக்கு மருந்து வாங்க காசு இல்லாம பாகிஸ்தான் எல்லாம் ஒரு ஆளு ஒன்றரை வயசு குழந்தைய உயிரோட புதைச்சான் சார். அந்த அளவுக்கு அந்த நாடு போய்கிட்டு இருக்கு. நமக்கு என்ன குறை? உம் மதம் தேவைதான், அதை விட முக்கியம் நம் நாடு முக்கியம் இல்லையா? அந்த நாடு மாதிரி நம்ம நாடு மாறணும்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு வருத்தம், அவங்க இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தா நம்ம செய்யலாமா? இன்னைக்கு தேச துரோக வழக்குல அத்தனை பேரும் பார்த்தோம்னா நிறைய பேர் பத்தொன்பது வயசுல இருந்து இருபத்தோரு வயசுல தாங்க சார் இருக்கிறாங்க.
ஜி, இப்போ ஹரியானாவில் வந்து ரம்ஜானுக்கு வந்து விடுமுறை அரசு அறிவிக்காததை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
அதான் இப்பதானே சார் சொன்னேன் நானு, தான் தலையில தானே மண்ணவாரி போட்டுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி. வந்தே மாதரம் சொல்லக்கூடாது, அஹ் ஜெய் ஸ்ரீராம் சொல்லக்கூடாது, பாரத் மாதா கி ஜெய் சொல்லக்கூடாது, கையெடுத்து கும்பிடக்கூடாது, இதெல்லாமே ஹராம். அஹ் தீபாவளிக்கு விஷ் பண்ணக்கூடாது, ஹோலிக்கு விஷ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது அந்த ஹிந்துக்களை வந்து பைகாட் பண்ண மக்கள் ஆரம்பிச்சிட்டாங்க சார். ஒரு ஒரு இளைஞர் போறாரு, ஒரு இஸ்லாமிய இளைஞர், ஒரு யூடியூபர் போய் ஒரு நம்மளுடைய தேசிய கொடியை கொடுத்து நீங்க குத்திக்கங்கன்னு சொல்லி அவர் குத்தி விடுறாருங்க சார். ரெண்டு ஸ்டெப்லயே அந்த இளைஞர் வந்து ஆஹ் அந்த இஸ்லாமிய இளைஞர் தன்னுடைய அந்த கொடியை கழட்டி கையில கொடுத்துட்டு போறாப்புல. இது என்ன விதமான மனநிலை? அப்ப எதுக்காக நம்ம செய்யணும்னு ஒரு கவர்மெண்ட் யோசிக்கும் இல்லையா? சட்டத்தை நீ மதிக்க மாட்ட, மக்களை மதிக்க மாட்ட, உன்னிட்ட மனிதாபிமானம் இல்லை, சகோதரத்துவம் இல்லைங்கும் போது உன்னுடைய பண்டிகைக்கு நம்ம ஏன் விஷ் விஷ் பண்ணணும், ஏன் நம்ம லீவ் கொடுக்கணும்? அந்த கவர்மெண்ட் சொல்லிருக்குங்க சார், எங்களுடைய ஆறு பர்சன்ட் அஞ்சு பர்சன்ட் இருக்கிற இஸ்லாமியர்களுக்காக தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் இருக்கிற மக்களை வந்து நாங்க ஹாலிடே கொடுக்க முடியாது, தேவையானவங்க லீவ் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க சார். இது மட்டும் இல்ல, இன்னும் அதிகமாக வேற வேற வித்தியாசமாகவும் நிறைய விஷயங்களை இனிமேல் பார்க்க வேண்டிய சூழ்நிலைகள் வந்துகிட்டே இருக்கு. அது மட்டும் இல்லைங்க சார், இப்ப நம்ம உத்தரப்பிரதேசம் மகாராஷ்டிராலலாம் பார்த்தோம்னா ரம்ஜான் அன்னைக்கு ரோட்டுல தொழுகக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. இவங்க எப்ப பார்த்தாலும் குப்பை கிடந்தாலும் சரி, பக்கத்துல நாய் படுத்து கிடந்தாலும் சரி, அங்கேயே முசல்லாவை வச்சு தொழுக ஆரம்பிச்சிருவாங்க சார். இப்ப யோகி கவர்மெண்ட் வந்ததுக்கு அப்புறம் ஷிஃப்ட் மாதிரி நீங்க தொழுக, வெள்ளிக்கிழமை வந்து நீங்க ஷிஃப்ட் வச்சுக்கோங்க, ரோட்ல தொழுகக்கூடாதுன்னு ஒரு ஆர்டர் இருக்கு. இப்ப ரம்ஜான் சமயத்துல நீங்க அதே மாதிரி ஷிஃப்டா தொழுதுக்கங்க, இல்லாட்டி நீங்க உங்களுக்கு தேவைன்னா ஈத்காவா அமைச்சுக்கோங்க, ஆனா ரோட்ல யாருமே தொழுது பப்ளிக்கு நீங்க வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, எந்த ஒரு தொந்தரவும் கொடுக்க கூடாதுன்னு சொல்லி ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாங்க சார். அது வந்து ஒரு சில மௌலானாக்களுக்கு கொஞ்சம் வருத்தம் தான். எங்க இந்தியாவுல சார், நம்ம நாட்டுல அதாவது அரசியல்வாதியும் கூட பிரச்சனை இல்லைங்க சார். மீடியா ஒண்ணு எங்க மௌலானாக்கள் வாயை மூடிக்கிட்டு இருந்தாலேவும் அப்படியே அது பாட்டுக்கு இந்தியா மாதிரி ஒரு அருமையான நாடு இன்னும் அவ்வளவு பெரிய பேரும் புகழோட நம்ம நாடு வரும் சார். எதுக்கெடுத்தாலும் போய் மீடியாவில உட்காந்து என்னத்தையாவது பேசி உளறி கொட்டிடுறாங்க சார். கடைசியில அது பாதிக்கப்பட போறது பூராமே பார்த்தோம்னா சாதாரண பொதுமக்கள் தான். உங்களால என்ன பண்றதுன்னே தெரியாத அளவுக்கு இன்னைக்கு இஷ்யூ போய்கிட்டு இருக்குங்க சார். சரி, ரோட்ல எதுக்கு தொழுகிறீங்க, நல்லதுக்கு தானே சொல்றாரு. நீங்க ஒரு ஈத்காவை வந்து நீங்க ஃபில் பண்ணிக்கங்க, அதை வந்து நீங்க கிளீன் பண்ணிட்டு ஒரு நாள் தொழுதுட்டு நல்லபடியா போலாமே, அன்னைக்குமா பஞ்சாயத்து பிரச்சனை பண்ணணும் அப்படிதான் எல்லாரும் சொல்லி இப்ப வந்து ஓரளவுக்கு செட்டில் ஆயிருக்குங்க சார். ஆனா தேவையில்லாம போய் இந்த மீடியால உட்காந்து பேச, மீடியாக்காரங்களுக்கு எப்பயுமே வந்து ஒரு ஹைப்லேயே வந்து மக்களை வச்சிருக்கணும் சார், டென்ஷன்லயே இருக்கணும். அது ஒண்ணு. எங்க இஸ்லயே ஒரு கேடுகட்ட ஆளுன்னா அந்த ஓவைசி ஒண்ணுங்க சார். என்னைக்கு இந்த ஓவைசி வந்து தலையெடுத்தாரோ அன்னையில இருந்து பாருங்க மக்களை தூண்டி விட்டு தூண்டி விட்டு அவருக்கு வந்து தான் முகலாயருங்கிற நினப்பு மட்டும் இல்லாம இந்தியாவில் இருக்கும் இஸ்லாமியர்கள் எல்லாருமே வந்து முகலாயர்கள்னு சொல்லி மண்டையை கழுவி விட்டுட்டாருங்க சார். இவங்க பூரா அதே டைரக்ஷன்லயே போய் படிப்பறிவு சுத்தமா இல்ல. உனக்கு வர்ற வாட்ஸ்அப்ப வாட்ஸ்அப் மெசேஜ அது சரியா தவறான்னு கூட உன்னால செக் பண்ண முடியாத அளவுக்கு நீ இருக்கிற. இப்ப அப்படிதாங்க சார் போய்கிட்டு இருக்கு. இப்ப ஹரியானா மாதிரி இன்னும் நிறைய மாநிலங்கள்ல இன்னும் நிறைய மாற்றங்கள் வரும் சார். இது யாருக்கு பாதிப்போ இல்லையோ, அப்பாவியா இருக்க இந்த இஸ்லாமியர்களுக்கு எல்லாருக்குமே நல்ல பாதிப்பு தாங்க சார் உண்டு. அவங்க நினைக்கலாம் இல்லையா, ஒரு அஞ்சு பெர்சன்ட் உட்காந்துட்டு எங்களை வந்து நீ இந்த அளவுக்கு நீ பாடுபடுத்துறங்கும் போது அவங்களுடைய ஒரு ஒரு அதெல்லாம் சொல்றது அவங்க தாக்கத்தை காமிப்பாங்க தானே சார்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றிங்க சார். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.